F such that a tends to b என்ற சார்பானது f of x equal to x by two minus one என வரையறுக்கப்படுகிறது. இங்கு ஏ ஈக்குவல் டு இரண்டு, நான்கு, ஆறு, பத்து, பன்னிரெண்டு, பி ஈக்குவல் டு ஜீரோ, ஒன்று, இரண்டு, நான்கு, ஐந்து, ஒன்பதாக இருக்கும்போது சார்பு எஃப்ஐ பின்வரும் முறைகளில் குறிக்க. ஃபர்ஸ்ட் ஒன், வரிசை சோடிகளின் கணம். செகண்ட் ஒன், அட்டவணை. தேர்ட் ஒன், அம்புக்குறி படம். ஃபோர்த் ஒன், வரைபடம்.
ஓகே, நான் நான்கு முறை என்ன பண்ண போறோம் சாமி? குறிக்க போறோம். ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? ஏபிசியில் கொடுத்துருக்கிறது ஒன்று, ரெண்டு, மூணு கொடுத்துருந்தா எடுத்து எழுத போறோம். ஃபர்ஸ்ட் ஏபிசியில் என்ன கொடுத்து வச்சுக்கிறாங்க?
F such that A tends to B.
F என்ற சார்பானது ஏயில் உள்ள உறுப்புகளின் மதிப்பை எஃப் என்ற சார்பில் போட்டோம்னா எதனுடைய மதிப்பு கிடைக்கும்? பி என்ற கணத்தில் உள்ள உறுப்புகள் கிடைக்கும்.
கிடைக்கும்.
அதுக்கப்புறம் என்னன்னு கொடுத்துருக்காங்க? F of x equal to f of x
X equal to x by two minus one.
By two என்னது? X இல் பாதி. அப்ப x என்ற உறுப்பு எந்த கணத்துல இருந்து எடுப்போம்? X என்ற உறுப்பு a கணத்துல இருந்து எடுத்து f of x ல போட்டா எது கிடைக்கும்?
B கிடைக்கும்.
B என்ற கணத்தில் உள்ள உறுப்புகள் போடலாமா?
கிடைக்கும்.
First f of x a என்ற கணத்துல x மதிப்பு a என்ற கணத்துல இருக்கும்போது a equal to போடுங்க. A equal to
இரண்டு, ஆறு,
அடுத்து b என்ற கணம்
ஒன்று, இரண்டு, நான்கு, ஐந்து, ஒன்பது.
ஓகே, இப்போ x க்கு பதிலா a என்ற கணத்துல என்ன இருக்குன்னு போட்டலாமா?
Yes miss. F of இரண்டு ஈக்குவல் டு எஃப் ஆஃப் நான்கு ஈக்குவல் டு எஃப் ஆஃப் ஆறு equal to F of பத்து ஈக்குவல் டு எஃப் ஆஃப் பன்னிரண்டு ஈக்குவல் டு.
ஓகே, x இல் பாதி, இரண்டில் பாதி ஒண்ணுல ஒண்ணு கழிச்சா எத்தனை?
ஒன்று. ஜீரோ.
நான்கில் பாதி
இரண்டு.
ரெண்டுல ஒண்ணு கழிச்சா எத்தனை?
ஒன்று.
ஆறில் பாதி மூணுல ஒண்ணு கழிச்சா எத்தனை?
மூன்று. ரெண்டு.
பத்தில்
பாதி ஐந்து. ஐந்திலிருந்து ஒன்று கழிச்சா நாலு. பன்னெண்டில் பாதி ஆறு. ஆறிலிருந்து ஒன்று கழிச்சா அஞ்சு.
நம்பர் வந்திருக்கா பாருங்க.
ஜீரோ, ஒன்.
ஓகே, அப்போ இது எழுதுனீங்கன்னா எப்போ ஃப்ரெண்ட் இது மாதிரி எழுதுனீங்கன்னா இதுக்கு எத்தனை மார்க்கு?
ஒரு மார்க்.
அடுத்தது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன கேட்டிருக்கோம் அதான் எழுதணும். ஃபர்ஸ்ட் என்னது?
வரிசை ஜோடிகளின் கணம்.
வரிசை ஜோடிகளின்
கணம்.
கணம் சொன்னாவே
இருதலை அடைப்புக்குறி.
கன அடைப்புக்குறி போட்டு என்ன பண்ணோம்?
Single bracket.
ஏன் சிங்கிள் பிராக்கெட் போடணும்?
ஜோடி
ஜோடி சேர்க்க போறோம். இப்போ ஜோடி சேர்க்கலாம். ரெண்டுன்னு போட்டா ஜோடி யார் கிடைக்கிறாங்க?
ஜீரோ.
அப்போ
ரெண்டு கமா ஜீரோ.
பிராக்கெட் போடணும், மறந்துடாதீங்க. அடுத்தது
நாலு கமா ஒன்று.
அப்புறம்
ஆறு கமா ரெண்டு. பத்து கமா நாலு. பன்னிரெண்டு கமா ஐந்து.
பிராக்கெட்
க்ளோஸ்.
செகண்ட் ஒன்னா சாமி கேக்குறாங்க.
அட்டவணை.
அட்டவணைன்னு எடுத்துக்கிட்டாவே என்னன்னு போடணும்? X
F of X.
F of எக்ஸ்னுடைய மதிப்பை எஃப் ஆஃப் எக்ஸ்ல போடுறேன்.
X.
ஓகேவா? எக்ஸ்னுடைய மதிப்பு என்ன போடுறோம்? ரெண்டு, நாலு, ஆறு, பத்து,
ரெண்டு, நாலு, ஆறு, பத்து, பன்னெண்டு.
அப்படியே லைனா சொல்லுங்க பார்க்கலாம்.
ஜீரோ, ஒன்று, ரெண்டு, நாலு, அஞ்சு.
முடிஞ்சுச்சா?
Yes miss.
One, two, three, mark over. அடுத்து ஃபோர்த் ஒன்னு அம்புக்குறி படமா?
Yes miss.
Ah, third one, sorry sorry. அம்புக்குறி படத்துக்கு என்ன வடிவம் போட சொன்னேன்? நீள்வட்டம். இது
A B
A
B F.
ஏக்கும் பிக்குமான சார்பு. ஏ என்ற கணத்துல எத்தனை உறுப்பு இருக்கோ அத்தனை உறுப்பையும் எடுத்து எழுதணும். ஏ என்ற கணத்துல எத்தனை உறுப்புன்னு பாருங்க.
ரெண்டு, நாலு, ஆறு, பத்து, பன்னெண்டு.
பில எத்தனை இருக்குன்னு என்ன என்ன சொல்லுங்க பார்க்கலாம்.
ஜீரோ, ஒன்று, ரெண்டு, நாலு, ஐந்து, ஒன்பது.
இப்ப யார் யாரு யார் கூட ஜோடி சேர்த்துக்கிறாங்க? ரெண்டு ஜீரோ ரெண்டு
ஜீரோ நாலு ஒன்று கூட ஆறு ரெண்டு கூட பத்து நாலு கூட பன்னெண்டு அஞ்சு கூட.
இது அம்புக்குறி போட்டாச்சு. இப்ப தானே அது
அம்புக்குறி படம்.
அடுத்தது போலாமா?
Yes miss.
Fourth one
வரைபடம்.
Y அச்சு
எக்ஸ் அச்சு.
எக்ஸ் அச்சு போடணும்.
ஒய் தான் அது எஃப் ஆஃப் எக்ஸ். எக்ஸ்ல பாருங்க, ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து. எட்டு குறிக்காத விட்டுற போறீங்க, குறிக்கணும். ரெண்டு ரெண்டா குறிச்சிட்டு போகலாம். ஒரு ஸ்கேலை வச்சுக்கின்னு ஒரு ஒரு சென்டிமீட்டரா நீங்க குறிச்சிக்கணும். ஸ்கேல் வச்சு குறிச்சிங்கன்னா கரெக்டா வரும் படம். ஓகேவா? ரெண்டு
நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு.
சில பேர் குறிப்பாங்க, புள்ளி மட்டும் தான் மிஸ் குறிக்கணும். ரெண்டு ரெண்டா குறிக்கும் போது ரெண்டு ரெண்டா கூட்டிக்கினே போகணும். இதுல இருக்கிறது குறிக்கிறது கிடையாது. ஓகேவா? இதெல்லாம் பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு தானே போயிட்டு இருக்கேன். ஒரு ஒரு சென்டிமீட்டரும் ஒன்று ஒன்றா குறிச்சிக்கலாம். ஒன்று
இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
ஓகே, ரெண்டுக்கு யார் ஜோடி?
ஜீரோ.
அப்ப எக்ஸ் அச்சு ரெண்டு, ரெண்டுல எங்க பார்க்கலாம்? ஜீரோ எங்க இருக்கு? இது நேரம் தானே இருக்கும்.
Yes miss.
அப்ப எங்க குறிக்கணும்? ரெண்டு. ஓகேவா? நான்குக்கு நேரா நான்குக்கு நேரா ஒன்று.
ஒன்று.
அடுத்தது ஆறுக்கு நேரா அடுத்தது பத்துக்கு நேரா
நாலு.
அடுத்து பன்னெண்டுக்கு நேரா
அஞ்சு.
ஓகே, பன்னிரெண்டு கமா
ஐந்து, பத்து கமா ஆறு கமா ரெண்டு, நாலு கமா ஒன்று, ரெண்டு கமா ஜீரோ.
ரெண்டு கமா படம் முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான்.
ஜீரோ.
இப்போ ஒரு மார்க்கு,
ரெண்டு மார்க்கு, மூணு மார்க்கு, நாலு மார்க்கு, அஞ்சு மார்க்கு.
இந்த இதுல ரெண்டு கேள்வி கேட்டாலும் ரெண்டுத்துல ஒண்ணு கேட்டாலும் என்ன பண்ணுவோம்? சொல்லையா மார்க். ஓகே.
Yes miss.